Hi friends, welcome to top 7 tamil. இந்த வீடியோவில் இன்றைக்குரிய maths கொஸ்டின் ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா ஏஜ் ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ ஏஜ் ப்ராப்ளமில் நேற்று ஒரு சம் வந்து பார்த்தோம், இன்றைக்கி ஒரு சம் வந்து, இன்றைக்கி ரெண்டு சம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக் வந்து கவர் ஆகும். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க maths வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா சம்முமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட மாடல் sums தான். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இது 32வது maths வீடியோ. கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மு, அடுத்தடுத்த 3 ஆண்டுகள் இடைவெளியில் பிறந்த 5 குழந்தைகளின் வயதுகளின் கூடுதல் 50 எனில் இளைய குழந்தையினுடைய வயது காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? மொத்தம் வந்து 5 குழந்தைகள் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த 5 குழந்தைகளுக்கும் எப்படி வயது இருக்குன்னா, ஒரு குழந்தைய இப்போ இளைய குழந்தையை காட்டிலையும் அதற்கு மூத்த குழந்தைக்கு வயது 3 வயசு வந்து அதிகம். அந்த மாதிரி ஆண்டு இடைவெளி கேப் பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 5 குழந்தைகளினுடைய வயதுகளின் கூடுதல் வந்து 50 கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த லாஸ்ட்டாக இருக்க அந்த குழந்தையினுடைய வயது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து 5 குழந்தைகள் வந்து இருக்குது. இப்போ முதல் குழந்தையோட வயது வந்து எக்ஸு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அடுத்த குழந்தையோடைய வயது எப்படி இருக்குன்னா எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்கும். அடுத்த குழந்தையோடைய வயது எக்ஸ் ப்ளஸ் 6, அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 9, எக்ஸ் ப்ளஸ் 12. புரியுதுங்களா? 1 2 3 4 5, மொத்தம் 5 குழந்தைகள் வந்து வந்துடுது, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த 5 குழந்தைகளினுடைய வயதுகளின் கூடுதல் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x plus x plus 3 plus x plus 6 plus x plus 9 plus x plus 12 equal to 50. இந்த 5 குழந்தைகளினுடைய வயதுகளின் கூடுதல் 50 கொடுத்துருக்காங்க. இளைய குழந்தையுடைய வயது வந்து கேட்டிருக்காங்க. இளைய குழந்தைனா ஃபஸ்ட்டு இருக்க குழந்தை, சரிங்களா? ஸோ லாஸ்ட்டுன்னு வரும்போது நம்ம ரிவர்ஸில் தான் அந்த நம்பர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்க குழந்தையோடைய வயது வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ எக்ஸ் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ 1 2 3 4 5 இருக்குது. ஸோ 5x இருக்குது, அதனால் 5xன்னு போட்டுக்கிறோம். நம்பர்ஸை கூட்டுங்க. 3 ப்ளஸ் 6 9, 9 ப்ளஸ் 9 18, 18 ப்ளஸ் 12 எவ்வளோ வருது? 30 வருதா? 30 வருது, சரிங்களா? ஸோ 30 ஈக்குவல் டு 50. இப்போ 5x அந்த சைடு வச்சுக்கிட்டு 30 வந்து அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்போ என்ன வரும் அப்படின்னா 50ல் 30 போச்சுன்னா 20 வருது, சரிங்களா? ஸோ அப்போ 20 இந்த பெருக்கில் இருக்க 5 இந்த சைடு போகும்போது டிவைடாக மாறிடும். அப்போ அடித்து போட்டிங்கன்னா 4 2 4 5 20 வரும். அப்போ ஆன்சர் வந்து 4, எக்ஸ் ஈக்குவல் டு 4. சரிங்களா? ஸோ இப்போ இளைய குழந்தையுடைய வயது வந்து 4. இதுக்கு முன்னாடி இருக்க நாலாவது குழந்தையோடைய வயது 4 + 3 7. அடுத்துக்கு முன்னாடி இருக்க குழந்தை மூணாவது குழந்தை வந்து 4 + 6 10. அடுத்தது வந்து 13, அந்த மாதிரி போகுது. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை, இது பார்த்தீங்கன்னா இளைய குழந்தை. சரிங்களா? இளைய குழந்தையோட வயது எக்ஸ் தான் நம்மளை கேட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் வந்து 4. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஸோ கேட்டால் கண்டிப்பாக ஆன்சர் கரெக்டாக செஞ்சுருங்க. செகண்ட் சம் பார்க்கலாம். ரெண்டாவது சம்மு, தற்போது குமார் மற்றும் சங்கரின் வயது விகிதம் வந்து 5:4. 7 வருடங்களுக்கு பிறகு குமாரின் வயது 27 ஆண்டுகள் எனில் சங்கரினுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க. ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5:4, 5:4 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த 5 அப்படின்றது பார்த்தீங்கன்னா குமாரினுடைய வயது. சரிங்களா? 4 அப்படின்றது சங்கரினுடைய வயது. சரிங்களா? அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ குமார், ஃபஸ்ட்டு குமார் இருக்குது. ஸோ குமாரினுடைய வயது விகிதம் என்னென்னா 5. ஸோ 5x அப்படின்னு வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து சங்கர் எடுத்துக்கோங்க. சங்கரினுடைய வயது பார்த்தீங்கன்னா 4x. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7 வருடங்களுக்கு பிறகு குமாரின் வயது 27 ஆண்டுகள். சரிங்களா? ஸோ 7 வருடங்களுக்கு பிறகு, 7 வருடங்களுக்கு பிறகு, பிறகு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணணும். யாரோட வயதோட ப்ளஸ் பண்ணணும்னா இங்கே குமாரின் வயது தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 5x + 7. குமாரோட வயது நம்ம 5x எடுத்துக்கிறோம். அதனால 5x + 7. சரிங்களா? ஸோ 7 வருடங்களுக்கு பிறகு குமாரினுடைய வயது என்னவா இருக்குது அப்படின்னா 27 வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா சங்கரினுடைய தற்போதைய வயது தான் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ 5x அந்த சைடு வச்சுக்கிட்டு 27 7 வந்து இந்த சைடு கொண்டு போயிருங்க. கொண்டு போனீங்கன்னா 20 வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 20/5, 4 தடவை வந்து 20 வரும். அப்போ என்ன வருதுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 4 வருது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா சங்கரினுடைய தற்போதைய வயது தான் கேட்டிருக்காங்க. சங்கரினுடைய வயதை நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா 4xாக வந்து எடுத்திருக்கோம். சங்கருடைய வயது வந்து 4xாக எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ 4 இருக்குது. ஸோ 4 வந்து போடுங்க. போட்டிங்கன்னா 16 வருது. அப்போ சங்கரினுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னு சொன்னால் 16. இதான் வந்து ஆன்சர். சங்கரினுடைய தற்போதைய வயது வந்து 16. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஆனால் இந்த சம் வந்து இந்த பேட்டர்னில் அடிக்கடி நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் கேட்டால் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ விகிதம் கொடுத்து கேட்டால் சில டயத்தில் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. விகிதம் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
5x 4x அப்படின்னு ரெண்டு பேரோட வயது விகிதமும் தனித்தனியாக போட்டுட்டு அடுத்து 7 வருடங்களுக்கு பிறகு கொடுத்துருக்காங்களா அல்லது 7 வருடங்களுக்கு முன்னுன்னு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். 7 வருடங்களுக்கு பிறகுன்னு கொடுத்தா ப்ளஸ் போடுங்க, 7 வருடங்களுக்கு முன் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா மைனஸ் போடுங்க. சரிங்களா? மைனஸ் போட்டு எத்தனை நம்பர் எத்தனை வருடங்களுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதை மைனஸ் போட்டு ஈக்குவலில் ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணணும். ஸோ அது கூடுதலோ அல்லது வயதோ கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம ரைட் சைடு போட்டு அப்படியே எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்த கொஸ்டினில் லாஸ்ட் லைனை வந்து ரீட் பண்ணுங்கள், யாரோட வயது வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த அவருடைய வயதில் எக்ஸ் வேல்யூ வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஆன்சர் வந்து சிம்பிளாக வந்து கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த ரெண்டு சம்மே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.